ஒரு ஆலிம் கூறுவதாவது, ரமலானிலே யார் ஒருவர் ஃபஜ்ரை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து துஹாவையும் சூரியன் உதித்ததன் பின் தொழுகின்றாரோ அவருக்கு ஒரு உம்ரா ஒரு ஹஜ் செய்த நன்மை உண்டு என கூறுகின்றார். இது சரியானதா என்று ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. வானிலிருந்து வஹி மூலம் இறக்கப்பட்ட அல்லாஹுடைய தூய்மையான தீனை அறிந்து உள தூய்மையோடு அதன்படி வாழ்ந்து முஸ்லிமாக மரணித்து சுவனம் செல்ல வேண்டும் என்றால் எந்த ஆலிமிடமிருந்து மார்க்கம் கற்பது என்ற தெளிவு கட்டாயமாக உங்களுக்கு தேவை. இவ்வாறான ஆலிம்களை வெறும் ஆலிம் என்று அல்லாஹ் கூறாமல் அர்ராசிஹூன ஃபில் இல்ம், அறிவிலே தடம் பதித்தவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நபி அவர்கள் கூறும்போது அல்லாஹுடைய வேதத்தை பற்றி பிடித்தால் அவன் நேர்வழி அடைவான், அதனை கைவிட்டவன் வழிகட்டு விடுவான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் கூறுபவர் யார் என்பதை அறிந்து அவர்களிடமிருந்து நீங்கள் மார்க்கம் கற்றுக்கொள்ளுங்கள். யூடியூப் மூலமாகவும் இவ்வாறான தொடர்பாடல் மூலமாக இன்று நினைத்தவரெல்லாம் மார்க்கம் கூறும் வசதி இருப்பதால் அவர்களிடமிருந்து நீங்கள் மார்க்கம் கேட்பதே மிகப்பெரிய தவறாகும். ரமலானில் ஃபஜ்ர் தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்திருந்து லுஹாவும் தொழுதால் ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என நாம் அறிந்த வரையில் நபியின் பெயரால் ஒரு போலியான செய்தி கூட கிடையாது. போலியான செய்தி எப்படி இருக்கின்றது என்றால், ரமலான் என்ற வரையறை இல்லாமல் பொதுவாக இப்படி ஒரு செய்தி திர்மிதியிலே 593வது இலக்கத்தில் காணப்படுகின்றது. இதே செய்தி இன்னும் பல நூல்களிலும் இருக்கின்றது. ஒரு சில சிறந்த அறிஞர்கள் கூட இது உண்மையான ஒரு ஹதீஸ் என்று நம்பிவிட்டார்கள். ஆனால் இது ஹதீஸே கிடையாது. உண்மையான ஹதீஸிற்கு முரணான நபி அவர்கள் கூறவே இல்லாத விடயங்களை சேர்த்து சொல்லப்படுகின்ற செய்திதான் இது. எனவே மறுக்கப்படக்கூடிய முன்கர் என்ற வகையைச் சேர்ந்த ஒரு செய்தியாக இது காணப்படுகின்றது, ஹதீஸ் கிடையாது. இந்த பலவீனமான செய்தியில் கூட இது ரமலானிலே இவ்வாறு செய்தால் கூலி கிடைக்கும் என்பது கிடையாது. எப்படி இருக்கின்றது என்றால், ஃபஜ்ர் தொழுகையை யார் ஜமாஅத்துடன் தொழுதுவிட்டு பின்னர் அதே இடத்திலிருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்து விட்டு சூரியன் உதித்ததன் பிறகு 2 ரக்காத் யார் தொழுகின்றாரோ அவருக்கு ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என மிக பெரிதாக ஒரு செய்தி புகுத்தப்பட்டுள்ளது.
ஒரு சில அறிஞர்கள், பிரபல்யமான அறிஞர்கள், இது பலவீனமாக இருந்தாலும் பல அறிவிப்புகள் இருப்பதால் இதனை நம்பலாம் என கூறிவிட்டார்கள். ஆனால் உண்மையான ஹதீஸிலே இல்லாத விடயம் சேர்த்து இந்த செய்தியிலே கூறப்பட்டிருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லை அல்லது கவனம் செலுத்தவில்லை. இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே வரும்போது எப்படி இது முரண்பட்டு அமைகின்றது என்பதையும் பாருங்கள். நபி அவர்கள் லுஹா தொழுகை தொடர்ந்து தொழுததாக ஹதீஸிலே கிடையாது. எனவேதான் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபியை அச்சொட்டாக பின்பற்ற விரும்பிய நபித்தோழர் லுஹா தொழுகை ஒரு பித்அத் என கூறும் அளவிற்கு நபி அவர்கள் பெரிதாக தொழுததை அந்த சஹாபி பார்க்கவில்லை. லுஹா என்பது சிறந்த தொழுகை, சந்தேகம் கிடையாது. ஆனால் நபி அவர்கள் அந்த தொழுகையை பேணி தொழவில்லை, தொடர்ந்து தொழவில்லை. எப்படியோ ஃபஜ்ர் தொழுதுவிட்டு இருந்த இடத்திலேயே தொடர்ந்து இருந்துவிட்டு லுஹாவின் நேரமாகியதும் 2 ரக்காத் தொழுதுவிட்டால் ஹஜ் உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் நபி அவர்கள் கூறவில்லை. நபி அவர்கள் அப்படி செயல்படவும் இல்லை. நபி அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. இவர்கள் சொல்லுகின்ற இந்த போலியான செய்தி அதற்கு துணையாக சஹீஹ் முஸ்லிமிலும் ஹதீஸ் இருக்கின்றது என்று மொட்டையாக கூறிவிடுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் என்னவென்றால் 1188வது இலக்கத்தில் தமிழ் மொழிபெயர்ப்பிலே பார்க்கலாம். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுதால் அதே இடத்திலே சூரியன் நன்றாக உதிக்கும் வரைக்கும் அமர்ந்திருப்பார்கள் என்று மட்டும்தான் இருக்கின்றது. அதன் பிறகு லுஹா தொழுதார்கள் என்றோ அதற்கு ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என்றோ நபி அவர்கள் கூறவில்லை. அப்படி நபியின் பெயரால் சொல்லப்படுவது இந்த உண்மையான ஹதீஸிற்கு முரணானதாகும். இதனை உண்மைப்படுத்துகின்ற இன்னும் ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. கூட்டுத் தொழுகை இது போன்ற தொழுகை பற்றிய பல்வேறு விடயங்களின் சிறப்பை கூறிய நபி அவர்கள், கடமையான தொழுகையை தொழுத இடத்திலேயே தொடர்ந்து ஒரு மனிதர் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தை விட்டும் எழுந்து நகராத வரையில், அவருடைய உது முறியாத வரையில், அவருக்காக வானவர்கள் யா அல்லாஹ் அவரை மன்னித்திடுவாயாக, அவர் மீது உனது அருளை சொரிந்திடுவாயாக என்று வானவர்கள் பிரார்த்திப்பதாக இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த தீனின் உயிரிலும் மேலான நபியுடைய வழிகாட்டல், கடமையான தொழுகையை தொழுத இடத்திலிருந்து முடியுமானவரை எந்த அளவு நாம் அமர்ந்திருக்கின்றோமோ எங்களுடைய உதுவும் முறியவில்லை என்றால் அது மிகச்சிறந்த ஒரு நற்காரியம். நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுததிலிருந்து சூரியன் நன்றாக உதிக்கும் வரைக்கும் அதே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். இதுவும் ஒரு நற்காரியமாகும். எங்களுக்கு நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். அந்த நேரத்திலே நாம் திக்ருகள் செய்வோம் என்றால் இன்னும் மேலதிக கூலி கிடைக்கும். ஆனால் ஒரு ஹஜ் உம்ரா செய்த கூலி கிடைக்குமா? அப்படி நபி அவர்கள் கூறினார்களா? நபியின் பெயரால் அப்படி பதிவு செய்யப்பட்ட செய்திகள் உண்மையானவையா? அனைத்திற்குமே இல்லை என்பதே பதிலாகும். இப்படி இருக்க ரமலானிலே இதனை செய்தால் ஹஜ் உம்ரா செய்த கூலி கிடைக்கும் என கூறுவது பலவீனமான செய்தி கூட நாம் அறிந்த வரையில் அப்படி கிடையாது. எனவே மீண்டும் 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 உங்களுக்கு உபதேசிக்கின்றோம், மார்க்கம் கற்பதென்பது மார்க்கத்தை கூறக்கூடிய ஆலிம் அல்லாஹுடைய தூய்மையான தீனாகிய குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் தான் நான் உங்களுக்கு கூறுவேன், அதனையே பின்பற்றுங்கள், அதிலிருந்து ஆதாரம் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எந்த ஆலிம் கூறி அதிலே உண்மையாக இருந்து அந்த அறிவை கற்பதிலே தொடர்ந்தும் தன்னை அர்ப்பணித்து அந்த நிலையிலிருந்து வழிகாட்டுகின்ற உலமாக்களிடமிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட அந்த பலவீனமான திர்மிதி, முஸ்னத் அஹமத் போன்ற பல்வேறு நூல்களில் உள்ள இந்த அறிவிப்பு மிக பிரபல்யமான அறிஞர்கள் கூட இது உண்மை என நம்பிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வின் அருளால் பிரபல்யம் இல்லாவிட்டாலும் இந்த விடயத்தில் மிகச் சிறந்த ஒரு அறிஞர் தனியான ஒரு தலைப்பிலே இந்த 2 ரக்அத் தொழுவதென்பது ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என சொல்லப்படுகின்ற செய்தி பலவீனமானது என்பதற்குரிய ஆதாரம் என்று அஹ்மத் அல் இஸ்கந்தரி என்ற அறிஞர் தனியொரு புத்தகத்தையே எழுதியிருக்கின்றார். அதேபோன்று ஹதீஸ் துறையிலே மிக பெரும் முயற்சி செய்து இமாம் புகாரி இது பற்றிய வரக்கூடிய ஒரு அறிவிப்பின் அறிவிப்பாளர் பற்றி அவர் பலவி இஸ்மாயில் பின் ஐயாஷ் என்பவர், இவர் பலவீனமானவர் என்பதை இமாம் நசாய் உட்பட பல்வேறு அறிஞர்கள் உட்பட இமாம் புகாரி அவர்கள் கூட இவர் ஹிஜாஸ் ஈராக் வாசிகளிடமிருந்து உண்மையான ஹதீஸிற்கு முரணானதை அறிவிக்கக்கூடியவர் என்று கூறியிருக்கின்ற அறிவிப்பாளர் இருக்கின்ற ஒரு செய்தியாகவே இது காணப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஃபஜ்ர் தொழுததன் பிறகு சூரியன் உதிக்கும் வரைக்கும் அமர்ந்திருந்து துஹா தொழுதால் ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என்பது உண்மையான ஹதீஸிற்கு முரணான போலியான மறுக்க வேண்டிய ஒரு செய்தியாகும். அதே நேரத்தில் பஜ்ர் தொழுதுவிட்டு அதே இடத்திலே அமர்ந்திருக்கும் போது நாம் மேலே சொன்னவாறு உதுவும் முறியவில்லை என்றால் அது மிகச்சிறந்த நற்காரியம். நபி அவர்கள் அவ்வாறு செய்தார்கள். ஆனால் அவ்வாறு செய்பவருக்கு ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என கூறுவது நபி அவர்கள் கூறியதல்ல, உண்மையான ஹதீஸிற்கு முரணானது. அந்த செய்தியை அது மறுக்கப்பட வேண்டிய, முஸ்லிம்கள் அதனை ஹதீஸாக நம்பக்கூடாது என்பதே உண்மையாகும்.